அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ذلك من أنباء الغيب نوحيه إليك ما كنت لديهم إذا أجمعوا أمرهم وهم يمكرون وما أكثر الناس ولو حرصت بمؤمنين وما تسألهم عليه من أجر إن هو إلا ذكر للعالمين. ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானா அலியுல் அஸீம். இதெல்லாம் மறைவான செய்திகள், நாம் உங்களுக்கு அதை வஹியாக அறிவிக்கிறோம். அவர்கள் சூழ்ச்சி செய்தவர்களாக தங்களுடைய விஷயத்திலே முடிவெடுத்த போது நீங்கள் அவர்களிடத்திலே இருக்கவில்லை. நீங்கள் விருப்பப்பட்டாலும் பேராவல் கொண்டாலும் மக்களிலே பெரும்பாலானோர் மூமின்களாக ஆகப் போவது கிடையாது. இந்த விஷயத்திலே நீங்கள் எந்த ஒரு கூலியையும் கேட்கவில்லை. இது நிச்சயமாக இந்த இறைமறை இருக்கிறது அகிலத்தாருக்கு ஒரு சிறந்த உபதேசமாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா யூசுஃபிலே கடைசி வசனங்களிலே நூற்றி நான்காம் வசனமாக பதிவு செய்திருக்கிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வரலாற்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எடுத்துரைத்தான். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த சம்பவம் நிகழ்ந்தது. அரபுலக மக்களுக்கு அந்த சம்பவம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மி நபியாக இருந்தார். எழுத படிக்க தெரியாத ஒரு நபியாக இருந்த காரணத்தினாலே அவர்களும் அந்த வரலாற்றை அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அப்படியானால் இந்த வரலாறு எப்படி தெரிந்திருக்கும் பெருமானாருக்கு? அல்லாஹ் வஹி மூலமாக அறிவித்ததன் காரணமாகத்தான் தெரிந்திருக்கிறது. அரபுலக மக்களுக்கும் தெரியாது, அன்னலாருக்கும் தெரியாது, பிற எப்படி தெரியும்? இவர்கள் உம்மி நபி ஆயிற்று. அதை அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறான். ذَلِكَ மின் அன்பாஇல் கைபி நூஹி இலைக்க. மறைவான வரலாறு தகவல்கள் நாம் தான் உங்களுக்கு வஹியாக அறிவிப்பு செய்திருக்கிறோம், உங்களுக்கு தெரிவித்திருக்கிறோம் என்று. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த வேதக்காரர்கள், அந்த யூதர்கள் இருக்கிறார்களே, முஷ்ரிக்கீன்களை தூண்டிவிட்டார்கள். நீங்கள் கேளுங்கள், ஒரு கேள்வியை கேளுங்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சென்று ஒரு கேள்வியை நீங்கள் கேளுங்கள். என்ன கேள்வி? பனு இஸ்ரவேலர்கள் கேள்வி கேட்கிறார், கொஸ்டின் பண்ணுகிறார். பனு இஸ்ரவேலர்கள் தங்களுடைய சொந்த நாட்டிலிருந்து எதற்காக மிஸ்ரு பிரதேசத்திற்கு வந்தார், குடியேறினார், புலம்பெயர்ந்தார்? காரணத்தை கேளுங்கள்.
என்று கேட்கும்படி யார் தூண்டி விடுகிறார்? வேதம் வழங்கப்பட்ட யூதக்காரர்கள் மக்கா முஷ்ரிக்கீன்களை தூண்டி விடுகிறார். காரணம், அதற்குள்ளே யூசுப் நபியினுடைய வரலாறு இருக்கிறது. அந்த வரலாற்றை அவர் எடுத்துரைக்காவிட்டால் நாம் நபி என்று ஏற்கக்கூடாது. அவரால் எடுத்துரைக்க முடியாது. காரணம், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடைபெற்ற அந்த சம்பவம் முகமது நபிக்கு எப்படி தெரியும் என்று அவர்கள் கேள்வி கேட்க சொல்கிறார். சரி, அப்படி அவர் உண்மையிலே சொல்லிவிட்டார் என்றால் நாம் ஈமான் கொள்வோம், நாம் மூமின்களாக ஆகுவோம் என்று முஷ்ரிக்கீன்களும் பேசிக்கொண்டார்கள், யகூதிகளும் பேசிக்கொண்டார்கள். வந்து கேட்டார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இந்த இந்த கொஸ்டின் எடுத்துரைத்தார்கள். தங்களுடைய சொந்த நாடான கின்ஆனிலிருந்து மிஸ்ருக்கு எப்படி புலம்பெயர்ந்தார்கள்? அன்றைக்கு நாம் அந்த வரலாற்றை எடுத்து சொன்னோமா இல்லையா? அந்த சம்பவத்தின் வரலாற்றின் முடிவின் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் குடும்பத்தினர், ஒட்டுமொத்த குடும்பத்தினரையும் மிஸ்ருக்கு அழைத்து தங்களோடு தங்க வைத்துக் கொண்டார்கள். அவர்களுடைய தொண்ணூத்தி மூன்று உறுப்பினர்கள் இருந்தார்கள். அந்த தொண்ணூத்தி மூன்று உறுப்பினர்களை உருவானவர்கள் தான் இஸ்ரவேலர்கள். இந்த வரலாற்றின் அடிப்படையில் தான் அவர்கள் மிஸ்ருக்கு பயணமாகிறார்கள். தங்களுடைய சொந்த பூமியிலிருந்து மிஸ்ரிலே வந்து குடியேறிவிட்டார்கள், புலம்பெயர்ந்து விட்டார்கள். இவர்கள் கேட்ட கேள்விக்கு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ் அளித்த அந்த வஹி அறிவிப்பின் மூலமாக முழு வரலாற்றையும் சொல்லி, இந்த அளவுக்கு முழு வரலாற்றையும் சொல்லி முடித்தார். சூரா யூசுப் இறங்கி, சூரா யூசுப் இறங்கி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நடைபெற்ற அந்த சூரா யூசுப் இறங்கியது. அந்த யூசுப் சூறாவிலே இவர்கள் கேட்ட கேள்விகளுக்கான சரியான ஜவாபுகள் அமைந்திருந்தன. திகைத்து போய்விட்டார், அதிசயித்து போய்விட்டார். இவருக்கு எப்படி தெரியும்? தெரிய வாய்ப்பே இல்லை. ஆனால் அவர்களுக்கு நன்கு தெரிகிறது, முகமது நபி மீது வஹி இறங்கி கொண்டிருக்கிறது. ஏக இறையோன் மூலமாக அவர்களுக்கு இது போன்ற மறைவான தகவல்கள் கிடைத்தவாறு இருக்கிறது என்று தெரிகிறது. ஆனால் அவர்கள் மூமின்களாக ஆகவில்லை. சொன்ன வாக்கை அவர்கள் நிறைவேற்றவில்லை. அவர்கள் அந்த வரலாற்றை சொல்லாவிட்டால் நாம் நபி என்று ஏற்க மாட்டோம், வரலாற்றை சொன்னார் சொன்னார் என்றால் நாம் நபி என்று ஏற்போம் என்று அவர் வாக்களித்தார்கள் அல்லவா? முகம் தொங்கி போனார்கள், திரும்பி சென்று விட்டார்கள், அவ்வளவுதான். வரலாற்றை எடுத்து சொல்லிய மாத்திரத்தில் முகம் தலை குனிந்து போய்விட்டார்கள், திரும்பி சென்று விட்டார்கள், அவ்வளவுதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை தொடர்ந்து நமக்கு பேசுகிறான். நீங்கள் அந்த நேரத்திலே இல்லை, நாம் உங்களுக்கு அறிவித்தோம். ஆனால் நீங்கள் ஆசைப்பட்டாலும் மக்கள் அதிகமான பேர் மூமினாக ஆக வாய்ப்பு இல்லை. ஏன் நீங்கள் கவலைப்படுகிறீர்கள்? அவர்கள் நபி என்று ஏற்போம் என்று சொன்னார்களே, இஸ்லாத்தை ஏற்போம் என்று சொன்னார்களே, ஏற்காமல் திரும்பி போகிறார்கள் என்று ஏன் நீங்கள் கவலைப்படுகிறீர்கள், சங்கடப்படுகிறீர்கள்? நீங்கள் இதையெல்லாம் எடுத்து சொல்வதற்கு ஏதாவது கூலி கேட்டீர்களா?
எந்த கூலியும் நீங்கள் கேட்கவில்லை. அப்படியானால் வகியை எத்தி வைக்க வேண்டிய அந்த கடமையை, அந்த அமானிதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக நீங்கள் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அகிலத்தாருக்கு இது நல்ல உபதேசம் தான். எனவே நீங்கள் அதற்காக கவலைப்பட வேண்டாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்னலாருக்கு ஆறுதல் அளிக்கிறார். அப்போது பெருமானாருடைய இதயம் எவ்வளவு சங்கடப்பட்டிருக்கும் யோசித்து பாருங்கள். இவர்கள்லாம் மூமின்களாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டியதானே இத்தனை இத்தனை உழைப்புகள் அர்ப்பணங்கள் நாம் செய்கின்றோம். இன்றைக்கும் பார்க்கிறோம் அருமை சகோதரர்களே, மூமின்கள் அதிகமா மூமின்கள் அல்லாதோர் அதிகமா? அன்றைக்கும் அன்றைக்கு நிலை எப்படியோ அதே நிலைதான் இன்றைக்கும். சத்தியத்தை ஏற்போர் ஒரு சிலர் இருப்பார்கள், அந்த ஒரு சிலர் உலகம் பூராவும் இருப்பார்கள், அதில் சிந்திக்கும் சந்தேகம் இல்லை. ஆனால் ஏற்காதோர் பல்லாயிரக்கணக்கான பேர் இருப்பார்கள், பல லட்சம் பல கோடி மக்கள் இருக்கத்தான் செய்வார்கள். ஆனால் நம்முடைய பொறுப்பு என்ன? தாவத் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு பின்பு நாம் பொறுப்புதாரி கிடையாது. இஸ்லாம் ஒரு உண்மை மார்க்கம், சத்திய மார்க்கம். அதிலே விஞ்ஞானம் இருக்கிறது, மெஞ்ஞானம் இருக்கிறது, குடும்பவியல் இருக்கிறது, வணிகவியல் இருக்கிறது, எல்லா வகையான இயல்களும் இருக்கின்றன. எல்லாவற்றுக்கும் எங்களிடத்தில் ஆதாரங்கள் அப்பட்டமாக பளிச்சென இருக்கிறது என்பதை நாம் எத்தி வைக்க வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லிவிட்டான், அதற்கு நீங்கள் பொறுப்புதாரி கிடையாது. அவர்கள் ஈமான் கொள்ளாவிட்டால் நான் உங்களை தண்டிக்க போகிறானா? நீங்கள் உங்களுடைய கடமைகளை செய்து விட்டீர்கள், அவ்வளவுதான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆறுதல் அளிக்கிறான். சூரா யூசுஃபினுடைய கடைசி வசனங்களாக இந்த வசனம், இன்னும் ஓரிரு வசனங்களே நிறைவு பெறப்போகிறது. அதை நாம் நிறைவு செய்ய வேண்டுமா இல்லையா? அப்படியானால் இதில் நமக்கு உணர்த்துவது என்ன? நாம் யார் யாருக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் சொல்ல வேண்டுமோ சொல்லியவாறு இருக்க வேண்டும். அது நம்முடைய கடமை. நாம் பெற்ற பிள்ளைகளாக இருக்கலாம், உற்றார் உறவினராக இருக்கலாம், அவர்களுக்கு நாம் உண்மையை எடுத்துச் சொல்ல வேண்டும். இஸ்லாத்தினுடைய அந்த விழு விழுமியங்களை நாம் எடுத்துரைக்க வேண்டும், அதனுடைய பண்பாடுகளை எடுத்துரைக்க வேண்டும். கேட்டால் அவர்களுக்கு நல்லது, கேளாவிட்டால் நாம் என்ன பண்ண முடியும்? நம்முடைய ஊர் மக்களிடத்திலே நாம் பல விஷயங்கள் எடுத்துச் சொல்வோம். எது நல்ல விஷயங்களோ அதை நாம் எடுத்துச் சொல்வோம். குரானிலே உள்ள போதனைகள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சுன்னத்தான வழிமுறைகள், நடைமுறைகள், இப்படி எத்தனையோ இஸ்லாமிய கலாச்சாரங்களை எடுத்துரைப்போம். ஏற்கின்றவர்கள் ஏற்கிறார்கள், செயல்படுத்துகிறவர்கள் செயல்படுத்த செயல்படுத்துகிறார்கள். செயல்படுத்தாதவர்களை பற்றி நாம் என்ன பண்ண முடியும்? அதற்கு நாம் பொறுப்புதாரிகள் அல்ல. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பொறுப்புதாரி இல்லையோ அதே போல் நாம் பொறுப்பு. ஆனால் நாம் சொல்லாமல் இருக்கக்கூடாது. அதான் நமக்கு கிடைக்கின்ற ஒரு பாடம். எது உண்மையிலோ, எது சத்திய வழியோ, எது நீதி நேர்மையோ, சமத்துவமோ சகோதரத்துவமோ, மத நல்லிணக்கமோ, மனித நேயமோ, அது எல்லாவற்றையுமே நாம் மக்களுக்கு நம்மளால் இயன்ற அளவுக்கு நல்லுபதேசம் இதோபதேசம் மூலமாக எடுத்துரைப்பது நம்முடைய கடமை. இது நமக்கு இங்கே உணர்த்தப்படுகிறது. எனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அழகிய வரலாறு இருக்கிறத, அந்த வரலாறு எப்போது அந்த சூரா இறங்கியது என்றால் இவர்கள் கேள்வி கேட்டதற்கு பின்னாலே அந்த கேள்வி கேட்டதற்கு பதிலாக அமைந்திருக்கிறது என்றால் அவர்களுக்கு அவர்கள் அதை ஏற்றார்களோ இல்லையோ, நாம் அதிலிருந்து பல பாடங்கள் படிக்க அல்லாஹ் வாய்ப்பளித்தானே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் போதுமானவனாக இருக்கிறான். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.